ஓம் சரவண பவ. என் தங்க பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று புலம்பாதே. பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அவை அனைத்தும் கடந்து போகத்தான் வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. நம்பிக்கையோடு இரு. உனது எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும், சந்தேகமே வேண்டாம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தைரியத்தை இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்தால்தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகிறது. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்கள் சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. நீ எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையோடும் சகிப்பு தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமையை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். யாமிருக்க பயமேன். ஓம் சரவண பவ.